Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய்களை சொல்லி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வசதியான குடும்பம் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரியும் மயிலோட வாழ்க்கை இனி உங்கள் கையில் தான் இருக்குது, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தில் உதவி பண்ணுங்கன்னு அவங்க கேட்டதுனால மீனா இருந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அத்தை மாமா அவங்க அண்ணன் தம்பிங்க 3 பேருன்னு எல்லாரும் ஒன்றாயிடுவாங்க, நான் மட்டும் அதாவது நாங்கள் மட்டும் தனியாயிருவோம், அப்படி இல்லாமல் இனி நாங்கள் 3 பேரும் ஒத்துமையாக இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்போம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறாங்க மீனா. ஆனால் ராஜிக்கு மனசு நெருடலாக இருக்குது. ஏன்க்கா அப்படி சொன்னீங்க, வீட்டுக்கு ஒரு நாள் உண்மை தெரிஞ்சதுன்னா நம்மளும் இல்லை மாட்டுவோம், ஏன் சொல்லாமல் விட்டீங்கன்னு அப்படின்றாங்க. பார்த்துக்கலாம் ராஜி, மயிலக்காவுக்கு அதாவது தானே நல்லதுக்காக ஒரு பொய் சொல்லலாம், தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் ராஜிக்கு பயமாக இருக்குது. ரூமுக்கு கதிர் வந்த உடனேயும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்வேன், ஆனால் இதை வீட்டில் சொல்லலாமா வேண்டாமான்னு நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போது மீனா அன்றைக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. என்ன கேஷுவலாக கேட்குற, ஏற்கனவே உனக்கு இது தெரியுமா அப்படின்னு. ஏற்கனவே எனக்கு தெரியும், இதுக்கு மேலேயும் தெரியும் அப்படின்றாங்க. அவ்வளோ தெரிஞ்சும் ஏன் நீ என்கிட்ட கூட சொல்லலை அப்படின்னு சொன்னால் நீ வளருவாய், மீனா அண்ணிக்கிட்ட சொல்லிடுவேன், அவங்க செந்தில் அண்ணன்கிட்ட சொல்லுவாங்க, அப்படியே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு தான். சரவணன் அண்ணனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நல்ல பொண்ணாக இருக்கணும், அவ்வளோதான் என்னோட இது. அவங்க நல்லவங்க, நல்லா இருக்காங்க அவங்க, மற்றபடி அவங்க பொய் சொல்கிறா பரவாயில்ல, அவங்களுக்கு வசதி இல்லைன்றது ஒரு பிரச்சனையே இல்லை, அப்பா புரிஞ்சுப்பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. Thank you.